ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே அற்புதமான ஒரு மூலிகை சட்னியும் அது கூடவே வந்து ராகி தோசையும் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சளி, காய்ச்சல், இருமல், தும்மல் இந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த ஒரு சட்னி போதுங்க உங்களுக்கு. அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா உடம்புக்கு வந்து க்யூர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, அது என்ன சட்னி அப்படின்னு பார்க்கலாமா? thuthuvalai தாங்க. இதை வந்து நல்லா வந்து இதை முள்ளெல்லாம் எடுத்துட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கடாயை வந்து சூடு பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த சட்னி வந்து வாரத்துக்கு 3 முறை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த காய்ச்சல் நம்மளுக்கு வந்து அண்டாதுங்க. இதில் வந்து நம்ம தேவையான அளவு வந்து கடலை பருப்பு, ஒரு 20 25 மிளகு, கொஞ்சமாக வந்து ஜீரகம். ஏன்னா இதில் நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் மூலிகை பொருள் தாங்க. அவ்வளோ நல்லதுங்க நம்மளுக்கு உடம்புக்கு. நம்மளுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு இந்த சட்னியை வைங்க. தேங்காய் சட்னி அடிக்கடி வச்சு நம்ம வந்து கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி மூலிகை சட்னி வச்சோம் அப்படின்னா அவங்க உடம்புக்கும் ஆரோக்கியம், ரெண்டாவது அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து வருங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை வந்து வச்சுருங்க. இது கூட வந்து சின்ன வெங்காயம் நம்ம போடுறோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 இது இருந்தால் போதும். நீங்கள் நிறையா வேணும் அப்படின்னா கொஞ்சம் நிறையா கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் வந்து வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தக்காளி வந்து போட்டுக்கிறணும். உங்களுக்கு தேவை அப்படின்னா 2 தக்காளி கூட போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம வந்து முக்கியமான ஒன்றுங்க, நம்ம சட்னி அரைக்கையில் தண்ணி ஊற்றக்கூடாது. அதாங்க இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் அந்த வதக்குறோம் இல்லையா, இந்த வதக்குறதுலையே வந்து அது என்ன செய்யணும் அப்படின்னா வெந்து அதை அரைக்கணும். இப்போ இது கூடவே வந்து ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு மல்லி, வரமல்லி இருக்கு இல்லையா, அதுவும் பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. நம்ம இப்போ வந்து போட்டாச்சு. இது நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளுமே ஏதாவது ஒரு மருந்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுற பொருள் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா 2-3 வெள்ளைப்பூண்டு பல்லு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கரலாம். அது உங்கள் சௌகரியத்தை பொறுத்தது. நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து நல்லா வதக்கணுன்னா இந்த தக்காளி வந்து மசிஞ்சிரும். அதுக்காக தான் நம்ம வந்து உப்பு போட்டு வதக்கிட்டுருக்கோம். எப்போவுமே வந்து நோய் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணுங்க. வந்ததுக்கப்புறம் வந்து அதை வந்து நம்ம வந்து இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கிறணும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பல்லாக எடுத்தீங்க அப்படின்னா 2 அல்லது 3 பல் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு அதையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம காரத்துக்கு வந்து ஆல்ரெடி மிளகு போட்டிருக்கோம். அது கூடவே வந்து ஏன்னா காரம் மிளகு வந்து ஒரு மைல்டு நம்மளுக்கு வந்துட்டு காரமாக தான் இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து மிளகாய் போட்டால் தான் நம்மளுக்கு நல்லா காரம் வந்து கொடுக்கும். இப்போ காரம் நான் நிறையா மிளகாய் போடல, 3-3 மிளகாய் தான் இதில் வந்து போட்டிருக்கேன்.
இந்த மாதிரி சட்னி வந்து இட்லி, தோசை இது மட்டும் இல்லைங்க, நான் ரைஸில் கூட நீங்கள் பிசைஞ்சு வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம இந்த கழுவி வச்ச thuthuvalai இருக்கு இல்லையா, இந்த thuthuvalaiயை அது கூடவே வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து thuthuvalaiக்கு பதிலாக இன்னும் நீங்கள் வேறு ஏதாவது மூலிகையில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு கூட கருவேப்பிலை சட்னி மாதிரி இதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எதெல்லாம் மூலிகை நினைக்கிறோமோ இது கூடவே வந்து நம்ம வந்து ஓமவல்லி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா குழந்தைங்க இப்போல்லாம் அப்படியே அரைச்சி கொடுத்தோன்னா மூலிகை பொருள்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஓமவல்லி சட்னி வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் அதை அப்லோட் பண்ணலாம். ஓகேங்க, இப்போ எல்லாத்தையும் வந்து வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இப்போ நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. நம்ம சூப்பராக அரைச்சாச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு தோசையும் நம்ம சுட்டுட்டோம். இந்த வீடியோ நிறைய எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.